ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம துஷாருக்கும் மற்றும் வந்து கமருதீனுக்கும் என்னதான் பிரச்சனை, எதனால் அவங்களுக்கு சண்டை வந்துச்சு, எங்கே ஆரம்பமாச்சு, இதெல்லாம் அதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்மால் யூடியூபர் மக்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம துஷார் மற்றும் கமருதீன் வந்து ஒரே டீமுங்க. என்ன டீம்னா வெசல் வாஷிங் டீம், ஓகேங்களா? ஸோ அந்த பிளேட்லாம் வாஷ் பண்ணுறது ஃபுல்லாக வெசல் வாஷிங் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த டீம் தான் ரெண்டு பேருமே, ஓகேங்களா? இந்த ரெண்டு பேரில் இருக்கும்போது நம்ம யூ துஷார் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம கேப்டன் கனி அவங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, தலை இவர் வந்து நான் வேலை செய்யும்போது பாதி நேரத்தில் இருக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து கமருதீன் சொன்னார், நான் வந்து வேலையெல்லாம் செஞ்சுன்னு தானே இருக்கேன், எங்கே வேலை செய்யாமல் இருக்கேன், நான் எப்போ வேலை செய்யாமல் இருந்திருக்க மாதிரி வந்து கமருதீன் சொல்கிறாரு. அதுக்கு வந்து இவன் தலை இவன் துஷார் வந்து அக்செப்ட் பண்ணார், வேலையெல்லாம் செய்கிறார் இல்லைன்னு சொல்ல, ஆனால் நான் வேலை செய்யும்போது பக்கத்தில் இருக்க மாட்டார். பா அவர் வேலை செய்கிறாரு, நீ வேலை செய்யும்போது பக்கத்தில் இருக்கிற ரூல்ஸே கிடையாது, அவருக்கு கொடுத்த வேலையை அவர் செய்கிறாரு, ஓகேங்களா? ஸோ அதை வந்து துஷார் வந்து வேலை செய்யும்போது பக்கத்தில் இருக்க மாட்டார் அப்படின்றது வந்து என்ன குறிக்குதுன்னா வந்து, ஸோ நம்ம இவங்க இருக்காங்களா ஆரோரா, ஸோ ஆரோரா வந்து நிறைய நேரம் வந்து நம்ம துஷார் வேலை செய்யும்போது கமருதீன் இருக்கா இல்லாத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த டைம் தான் ஆரோரா ஃப்ரீயாக இருக்காங்க. இல்லை மற்ற நேரம் ஃபுல்லாக வந்து துஷார் ஆரோரா துஷார் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து சீசன் ஸ்டாண்டான ரெண்டு வாரமாக வந்து ரெண்டு பேர் ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்காங்க. இவன் வேலை செய்யும்போது மட்டும்தான் வந்து அவங்க ஃப்ரீயாக இருக்காங்க. அந்த கேப் வந்து நம்ம கமருதீன் ஃபில் பண்ணணும்னு பிளான் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணிட்டாரு, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூ நினைக்கிறேன், அதுக்காக வந்து இவர் ஏதோ தண்ணி சம்திங் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்காரு. அதை நம்ம துஷார் அவர்கள் நோட் பண்ணி நோட்டீஸ் பண்ணியிருக்காரு. நோட்டீஸ் பண்ணதால் என்ன பண்ணுறாருன்னா, இதை வந்து எப்படி நம்ம கொண்டு போயிட்டு இது ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் அவர் வந்து நம்ம கூடிய இருக்கிற மாதிரி பிளான் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காரு. அந்த பிளான் பண்ணலாம் போய்ட்டு கனிக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ கனிக்கு வந்து இந்த விஷயம் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது, வேறு கேட்டிங்கன்னா தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் வந்து கனிக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அவன் வந்து அதை சொல்லி அதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னான்னா, கமருதீன் என்ன சொன்னான்னா, இந்த மேட்ரு வந்து அப்பா பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடு, நான் கொஞ்சம் வந்து ஏதோ ஒர்க் அவுட் பண்ணேன்னா சம்திங் பண்ணிருக்காரு, என்ன கொஞ்சம் ஃப்ரீயாக விடு, நீ இதை பற்றி இது பேசாத, இதை பற்றி பொறுமையாக தனியாக பேசலாம் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சு கமருதீன் இந்த வீட்டில் ஃபஸ்ட் டைம் இந்த வார்த்தை வந்து ரொம்ப பொலைட்டாக சொன்னது இப்போ நான் நினைக்கிறேன். ஸோ அதை கேட்ட கனி நான் சொன்னாங்க, ஆமாடா அவன் வந்து இப்போ வேணான்றான், ஸோ கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடு, அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி கண்டினியூ பண்ணலான்னு சொல்கிறான் சொல்கிறான் கனி. ஸோ பட் துஷார் வந்து அதை ஒத்துக்க மாட்டார், இல்லை நான் எல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டேன், இப்போ இங்கே சொல்லு இங்கே பேசுங்க அப்படின்னு மாதிரி சொல்லுங்க. அவன் வந்து கமருதீன் வந்து உண்மையாக நார்மலாகவே நிறைய வார்த்தைகள் விடுவான், இதில் வேறு வந்து ஒரு சீன்றதால ஏதோ மறுபடியும் சொல்லிட்டு நீ போடா, நீ நீ வந்து சும்மா என்கிட்ட இது மாதிரி பண்ணிருக்காத, எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். அதுக்கு வந்து நம்ம துஷார் நான் சொல்கிறேன், இந்த வீடு வந்து நான் எங்கே வேணால் நிற்பேன், இந்த வீடு உனக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, எல்லாருக்கும் சொந்தம் தான், நான் எங்கே வேணால் நிற்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். நான் சொன்ன உடனே நம்ம கமருதீன் தெரியும்ல, அவன் நார்மலாகவே ஹை டெம்பரு, இல்லை வேறு நான் கக்கூஸில் இருப்பேன் வந்து இருப்பியா நீ அப்படின்னு கேட்டால் வாங்க போகலாம் அப்படின்றான். டேய் உனக்குலாம் கொஞ்சம் கூட இதே கிடையாதுடா, காமன் சென்ஸே கிடையாது, என்னடா கக்கூசுன்னு பேசுகிறீங்க நீங்கள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆள் நினச்சி பிக் பாஸ் யூடியூப்பில் போட்டு இவ்வளோ பேர் மக்கள் பார்த்துன்னு இருக்காங்க, கக்கூஸ் சரின்றீங்க, நானும் கூட வரேன்ற, என்னடா உள்ளே போய் என்னடா பண்ண போகிற துஷாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சுங்க.
ஸோ அது சொன்ன உடனே நம்ம கமருதீன் பயம் கோவம் வந்துச்சு, வா போகலாம் வா போகலாம்னு சொல்கிறார். கையை பிடிச்சி இழுச்சுன்னு இருப்பார். கையை பிடிச்சி நம்ம இழுக்கும் போது அதை தள்ளி விட்டுறாரு. ஓகேங்களா? தள்ளி விட்டோன்னே துஷார் என்ன பண்ணால் கொஞ்சம் தூரம் போயிடும். தூரம் போனோன்னே கமருதீன் இப்படி தள்ளி விடும், மேலே கை வச்சு இப்படி தள்ளி விடும். தள்ளி விட்டோன்னே ரெண்டு பேருக்குமே அச்சுற அளவுக்கு போயிடுவாங்க. ஸோ நம்ம கமருதீன்லாம் கையெல்லாம் ஓங்கிடுவார். கையெல்லாம் ஓங்கிட்ட பிறகு நடுவில் வந்து கனி வந்து ரெண்டு பேரும் சால்வ் பண்ணாங்க. கனியாக பார்வதி இந்த ரெண்டு பேரும் சால்வ் பண்ணிவிட்டு அவங்கள வந்து விலக்கி விடுவாங்க. விலக்கி விட்ட உடனே மறுபடியும் கமருதீன் கிட்டே வருவான். நான் தான் வந்து ச இவன் துஷார் கிட்டே வருவான். நான் தான் ஸ்பேஸ் என்னன்னு கேட்குறேன்ல, அப்புறம் என்ன இது பண்ணுறேன்னு பார்த்தா கடைசியில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்குமே புரிய வருது. என்னன்னா ஆரோரா கிட்ட வந்து கமருதீன் ரொம்ப க்ளோஸாக இருக்கான், அதனால் வந்து நம்ம துஷார் வந்து கோவப்படுறான். டேய், இது ஒரு பிக் பாஸ் வீடு, நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு மறந்துடுறீங்க. ஸோ இது வந்து வாரம் வாரம் வந்து சேதனை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் கிடையாது. ஒரு பொண்ணுக்காக சண்டை போடுறதும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குமா அப்படின்னா இப்போ தான் நான் பிக் பாஸ் நம்ம சீசன் சீசனாக பார்த்துன்னு இருக்கோம். ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை தூக்கின்னு போயிட்டான்னா மறுத்தவன் போய் அந்த பொண்ணை நோண்ட மாட்டான்னா வேறு பொண்ணுக்கிட்ட போவாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நல்லா கொஞ்சம் கிளாமராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆர்வராக தான் இருக்காங்க. அதனால் வந்து எல்லாருமே சண்டை போடுற மாதிரி எனக்கு தெரியுதுங்க. இப்போ அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஆர்வராக வந்து போனாருமே போயிருக்க வேண்டிய நபர். பட் வந்து அவங்க கொஞ்சம் கிளாமரு எயிட்டீன் ப்ளஸ் இதெல்லாம் பண்ணுறதால கொஞ்சம் வந்து அப்படியே பிக் பாஸ் வந்து வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள் மக்களே, இவங்க சண்டை வந்து வர்த்தா இல்லையா? நன்றி, வணக்கம்.